Welcome to Mercury Diaries. So நிறைய நம்ம வந்து அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து நிறைய பெயிண்டிங்ஸ் கிஃப்ட் பண்ணி பார்த்துருப்போம். அண்ட் பெயிண்டிங்லாம் வரைய ஒரு artist பின்னாடி ஒரு லைஃப் இருக்கும்ல. ஸோ அந்த லைஃப்பை தான் இன்றைக்கி நம்ம வந்து காட்ட போகிறோம். ஸோ வாங்க அவங்க வீட்டுக்குள்ளே போயே நம்ம அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். So let's go. So அவரோட வீடு தான். Calling bell. Hello hello ma'am, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். So welcome to Mercury Diaries. So எங்கே நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க சார்? நான் காணோம். ஆ கூப்பிடுங்க கூப்பிடுங்க. Hello sir. So இந்த ஃபோட்டோ பற்றி பேசலாம். நான் வந்தோடனே டக்குன்னு கிராப் பண்ணிச்சு இதுதான் என்ன. ஸோ ரஜினி சார், நீங்கள் ரெண்டு பேரும் இது எப்படி நடந்தது சொல்லுங்கள் இதை பற்றி.
அப்போது விகடனில் வந்து சாரை இன்வைட் பண்ணுறதுக்காக அவருக்கு ஒரு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அப்போது வந்து பல ஐடியாவில் நான் சொன்னேன், சாரோட அப்பா அம்மா ஃபோட்டோ எதுவும் நான் பார்த்த வரைக்குமே வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ தான் சாரோட அந்த ரிசப்ஷன் ஹாலில் இருக்கும் எப்போவுமே. அது வந்து அப்பா அம்மாவோட ஒரு சேர்ந்து இருக்கிற மாதிரி அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ இல்லை. ஏன்னா சாரோட அம்மா வந்து சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. அவங்க அப்பா கிட்ட தான் சார் வளர்ந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது கொடுத்தா நல்லாயிருக்கும், ஒரு டச்சபுளாக இருக்கும்னு தோணுச்சு. அப்போ வந்து அதை எடுத்து அந்த குரூப் ஃபோட்டோலாம் எடுப்பாங்கள்ல, அதுலேருந்து ஒரு ஃபோட்டோவிலேருந்து அதை க்ராப் பண்ணி எடுத்துகிட்டு அதை வச்சு அந்த இது ஒர்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஒர்க் பண்ணி கொடுக்கும்போது நான் விகடனில் கொடுத்துட்டேன். சரி என்னையும் கூப்பிட்டு போங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் சார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு நைட்டில் அவங்கள கூப்பிட்டுருந்துருக்குறாங்க, அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்துருக்காங்க. நான் இங்கே குரோம்பேட்லேருந்து அங்கே போயஸ் கார்டன் போகிறது ரொம்ப டிஸ்டன்ஸ், அதனால் என்னால் அந்த நேரத்தில் போக முடியல. அவங்க மீட் பண்ணிட்டு வந்ததும் அப்போ சார் கேட்டாராம், எப்படி எப்படி இந்த ஐடியா வந்தது, எப்படி பண்ணீங்க, யார் பண்ணா அப்படின்னு கேட்டப்போ என்னை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சொன்னால் நைஸ்னு ஃபேண்டாஸ்டிக்னு சொல்லிட்டு அதை தூரமாக வச்சு ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அவரோட அந்த ஃபீல்லாம் வந்திருக்கும். அதோட நாங்கள் விட்டுட்டோம். சாரும் வந்து அப்போது ஒரு இமயமலை ட்ரிப் ஒன்று கிளம்பிட்டாங்க. அதனால அதோட அது எப்படி இருந்தது. ஒரு நாள் நைட்டு வந்து சாரோட இன்டர்வியூ தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துட்டு இருக்கும்போது அவங்ககிட்டேருந்து ஃபோன் வந்தது, வந்து சார் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம்.
ஆமாம், 1 மந்த் இருக்கும், கரெக்டாக 1 மந்த் இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறமா இப்படி சார் உங்களை பார்க்கணுன்னு கூப்பிட்றாங்க, நாளைக்கு போயஸ் கார்டன் வந்துருங்கன்னாங்க. அது நம்பவே முடியல. இவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் உள்ளே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஹாலில் ஃபோன் பேசிட்டு இருந்து போயிட்டு அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டு இருந்தேன். என்ன என்ன என்னன்னு கேட்டாங்களா, அதில் இன்டர்வியூ ஓடிட்டு இருந்தது. பின் கையை காமிச்சேன், தலைவரா தலைவரா.
இல்லை தலைவர் பேசலை, சார் கூப்பிட்ருக்காங்களா நம்மளன்னு. இவங்களுக்கும் அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வந்து ஒரே எமோஷ்னலாக ஆகிடுச்சு.
ரெண்டு பேரும் போனதுக்கப்புறம் எப்படி ஃபீல் ஆச்சு? உள்ள போய் அவர் என்ன சொன்னாரு?
எனக்கு அது நான் ஃபர்ஸ்ட் நம்பவே இல்லை. ஒரு ட்ரீம் கம் ட்ரூ தான் இது ஆக்சுவலி. என்னன்னா தலைவர் கூப்பிடுறதுன்றதே பெருசு இல்லை. நம்ம நம்ம கூட்டத்துல ஒருத்தரா பாக்குறதுன்றது வேற, அவர் கூப்பிட்டு நம்ம போறதுன்றது ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட். அதுவும் இவங்கெல்லாம் சின்ன வயசு வெறியர்கள். ஒரு என்னது எங்க ஒரு வார்த்தை தப்பானாலும் அருவாள் எடுத்து வெட்டிடுவான்ற மாதிரி அவரை பத்தி எது சொன்னாலுமே வந்து கோவம் வந்துரும். அந்த மாதிரி ரொம்ப பார்த்து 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 வளர்ந்த ஒரு மனுஷரை வந்து நம்ம நேர்ல போய் பாக்குறது.
சின்ன வயசில் எப்படின்னா கரெக்டாக பாபா படம் ரிலீஸ் ஆகும்போது எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க. அங்கே கூட நான் இல்லை, பாபா படத்தில் தான் இருந்தேன்.
அடுத்துக்கு போயிட்டீங்க. ஆ.
அவ்வளோ வெறித்தனமான ஃபேன் நாங்கள். அதுவும் அவரை வரைஞ்சிட்டு கொண்டு போய் தேட்டர் வாசலில் கட்டிட்டு அங்கே நின்றுட்டு இருந்த ஆள் நான்.
ஓ, ஓகே ஓகே.
அப்புறம் ஈவினிங் தான் வந்தேனே அந்த டெத்துக்கே.
டெத்துக்கே
ஸோ அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்து கால் வந்ததுன்றதே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்தது. நம்ப முடியல ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருமே. ஆக்சுவலி நான் வந்து இவர் மட்டும் தான் போவாருன்னு நினைச்சேன். நீயும் வா அப்படின்னாரு. இல்லை அது வந்தா நம்ம ஒருத்தரை கூப்பிடுறோன்னும் போது நம்மளும் கூட இருக்கிறவங்களும் கூப்பிட்டு போகணும்னு அவசியம் இல்லைல்ல. சரி நீங்க மட்டும் போங்கன்னு. அப்புறம் சரி பரவாயில்ல இதெல்லாம் வேணாம் வராது திரும்ப இந்த சான்ஸ்ன்னு சொல்லிட்டு சரி நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆக்சுவலி உள்ளதான் உட்காந்துட்டு இருந்தேன், வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சார் கூப்பிட்டா நீ வா அப்படின்னாங்க. அப்படி போய் பார்த்தது தான் வந்து அவரை. எனக்கு நம்பவே முடியல. ஆக்சுவலி என்னன்னா ரொம்ப கல்யாணம் ஆகியே வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன், யாரையாவது கூப்பிட்டு போய் காட்டுங்க காட்டுங்கன்னு. ஒருத்தரையும் காட்டினது கிடையாது. ஃபர்ஸ்ட் காட்டினதே வந்து பெரிய தலைவராயா, அதனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு.
எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அவர் தான் சொன்னார்ல, நீங்க ஒரு பேங்க் ஆஃபீஸர், நீங்க ஒரு artist, எப்படி பண்ணீங்கன்னு.
ஆமாம்,
ஆமா, அதை ரிசீவ் பண்ண விதமே வந்து அவ்வளோ ஹம்பிள்.
அவ்வளோ ஹம்பிளாக சூப்பராக.
இவ்வளோ பெரிய மனுஷன் வந்து நான் யாருமே இல்லை அவருக்கு. Actually one of the people வந்து இவங்களாவது இந்த துறை சார்ந்து இருக்காங்க. நான் யாருன்னே தெரியாத ஒருத்தங்களை அவ்வளோ அழகா ரிசீவ் பண்ணி அவ்வளோ கம்ஃபர்ட் பண்ணி அந்த ஒரு தன்மை வந்து அவர்கிட்ட தான் இருக்கு. வேற யாராலையும் வந்து முடியாது.
அவர் ஃபஸ்ட்டு நம்மளை ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு கொண்டு வந்துடுறாரு. அது நம்ம அந்த ரஜினிங்கிற அந்த ஒரு ஸ்டன்னிங்கில் இருப்போம்ல, அதுலேருந்துலாம் வெளியே கொண்டு வந்துட்டு அப்புறம் பேச ஆரம்பிக்கிறார்.
பின்பம்
இவங்க ஸ்டன் ஆகிட்டாங்க. இவங்க அவர் பார்த்து பேசுகிறாரு, இவங்க பேசவே இல்லை.
அப்படியே நிக்கிறேன், வணக்கம் சார் சொல்லிட்டு அப்படியே நின்னதோட சரி.
அதான் வணக்கம் சார்னு சொன்னால் வணக்கம்ன்ட்டு உட்காருங்க அப்படின்ட்டு எங்களை உட்கார வச்சுட்டு தான் சார் உட்கார்றாரு.
ஓகே.
அவ உட்காந்ததும் கேட்டாங்க, இவங்க யாருன்னு ஃபஸ்ட்டு கேட்டாங்க. கேட்டதும் நான் அதை சொல்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஒய்ஃப் அப்படின்னு. ஓ சூப்பர் சூப்பர்ன்ட்டு நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னு இவங்களை கேட்டிருந்தாங்க. பேங்கிங் அப்படின்னதும் எப்படி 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 ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்க, லவ் மேரேஜா அப்படின்னு.
அவர் பாணியிலேயே கேட்டதே வந்து
ஆமாம், அவரோட ஸ்டைல்லே கேட்டார், லவ் மேரேஜா அப்படின்னாரு. இல்லை சார் அப்படின்ட்டு இப்போ உங்ககிட்ட சொன்னதை சுருக்கமாக சொன்னேன். அப்படியான்ட்டு கேட்டுட்டு அப்போது உடனே அவங்க அப்பா அம்மா ஃபோட்டோவை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. அது எப்படி பண்ணீங்க, அவ்வளோ நல்லா வந்திருந்தது, அதை எப்படி எழுதுனீங்கன்னு. அப்போ உள்ள ஆட்கள் வந்து வரைஞ்சிங்களா அப்படி கேட்க, எழுதுனீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்படி கேட்டார்.
ஆமாம் சார், அது நான் வந்திருக்கிறேன் இதுக்கு முன்னாடியும். அப்போது வந்து உங்கள்கிட்ட அப்பா அம்மா ஃபோட்டோ பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்தது தான் பார்த்தேன். அப்போலேருந்து உங்களுக்கு அப்படி கிஃப்ட் பண்ணணுன்னு ரொம்ப தோணிகிட்டே இருந்து அதுக்கான சந்தர்ப்பம் விகடன் மூலமாக வந்தது. அப்படி பண்ணியிருந்தேன். அப்படியா, எப்போ வந்திருந்தீங்க அப்படின்னு, உங்களோட ஒரு புக்கு ஒன்று ரிலீஸு, அதுக்கு நான் ரேப்பர் பண்ணியிருந்தேன், அப்போது ஃபஸ்ட் டைம் வந்தேன் அப்படின்னு. ஓ அப்படின்ட்டு அதையுமே அவர் மனசில் வச்சு பார்த்தாங்க. பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் கண்டினியூ பண்ணாங்க.
Nice nice, super. ஒரு பயங்கர ட்ரீம் கம் ட்ரூ இல்லை அது, அந்த மூமெண்ட் கம்ப்ளீட்டாக. So nice. So நீங்கள் ஒரு artist டு, உங்களுக்கு ஏதாச்சும் வரைஞ்சு கொடுத்துருக்காரா? யார் யாருக்கும் லைக் பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்க்குலாம் வரையாரு, உங்களுக்கு எப்பயாச்சும் வரைஞ்சு கொடுத்துருக்காரா?
இல்ல, நான் அவர் கூட இருக்கிறதுனால எனக்கு தெரியும். அந்த இல்ல இல்ல வரைஞ்சு கொடுத்ததுன்றதை தாண்டி
வரைஞ்சு கொடுத்தது இல்லையா?
இல்லை, நீ உண்மையே சொல்லலாம், நிறையா தடவை கேட்டிருக்காங்க, ஒன்றும் வரைச்சது.
இல்ல கேட்டிருக்கேன் நானு, வரேங்க வரேங்க அவங்க வந்து பண்ணுவேன்.
வருவேன். ஸ்பெஷலாக ஏதோ பயங்கரமாக பண்ணுறாரு போல பின்னாடி, தெரியல நம்மளுக்கு தான். இது வரைக்கும் வரைஞ்சு கொடுத்து கேட்டிருக்காங்களா? எத்தனை தடவை கேட்டிருக்காங்க?
நிறைய தடவை ஒவ்வொரு பர்த்டேவுக்கும் அப்படி அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கேட்பாங்க, என்னை வரையலாமே அப்படின்னு.
அப்படி இன்டென்ஷன்லாம் கேட்க மாட்டேன், அப்படியே போற போக்குல அப்படியே போட்டு விட்டுறது.
டேரக்டா அவர் தான் கொடுக்கல. நீங்க எப்பயாச்சும் அவருக்காக வரைஞ்சிருக்கீங்க ஏதாச்சும்? உங்களுக்கு எப்படி அவர் நல்லா வரைவாரு அப்படியா?
வரைஞ்சிருக்காங்க. கல்யாணம் ஆன புதுசுல என் டேப்ல என்னை
சொல்லுங்க, அந்த கதை சொல்லுங்க.
ஐயோ, இந்த குழந்தைங்களாம் வரையுமே அதே மாதிரிதான் எனக்கு பென்சில் பிடிக்கவே வராது.
அதுமாரி சார்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்லி இவங்ககிட்ட கொடுத்துருந்தாங்க. என்னை பக்கத்தில் வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு மாற்றி மாற்றி
ஆக்சுவலி மாற்றி மாற்றி எடுத்துட்டு இருந்தோம். இவங்கள ஃபஸ்ட்டு நான் எடுத்தேன். என்ன நான் சிங்கிளாக எனக்கு வேணுன்றதுனால நான் போனேன். அப்போ ஆக்சுவலி
இவங்க என்னைய ஃபோட்டோ எடுக்கும் போதே நானு அவர் இருங்க இருங்க அடுத்தது அப்படின்னாங்க.
இருங்க இருங்க எடுக்கலாம் அப்படின்னாரு.
அப்படின்ட்டு இவங்களை வந்து ஃபோட்டோ எடுக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ஸ்பெக்ஸை கழட்டி கீழே வச்சுட்டாங்க.
நாங்கள் ஸ்பெக்ஸ் போட்டுருப்பேன். அப்போ ஆக்சுவலி கழட்டி கீழே வச்சு, ஓ கண்ணாடி கழட்டுறீங்களா, அழகா இருக்கணும் அப்படின்னாரு.
சரி, அதில் அப்படி தெரிஞ்சு
அவர் அந்த வார்த்தை சொன்னதே வந்து ரொம்ப பெருசாக இருந்தது எனக்கு.
அந்த அளவு நோட் பண்ணி சார் வந்து ரிசீவ் பண்ணாங்க.
ஸோ எத்தனை வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி?
4 years ஆயிடுச்சு.
4 years. Love மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Arrange marriage.
Arrange மேரேஜா? சொல்லுங்க, அந்த கதை பத்தி சொல்லுங்க. Arrange marriage.
அது ஒரு
சாரே அப்படி தான் கேட்டார்.
ஏன்னா நான் வேற செக்டார், அவங்க வேற செக்டாரு. ஸோ இது ஆக்சுவலி வந்து அக்கா வந்து அக்காவோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுங்க ஆக்சுவலி. ஸோ அது மூலியமாக தான் வந்து இந்த ஆக்சுவலி எனக்கு பையன் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஈவென்ச்சுவலி வந்து ஆக்சுவலி வந்து ஃபேஸ்புக் மேரேஜ்ன்னு சொல்லலாம் இதை. அக்கா ஃபேஸ்புக்கில் தான் வந்து இது போட்டாங்க, ஸ்டேட்டஸ் போட்டாங்க. ஸோ அப்படி பார்த்து வந்த சம்மந்தம் தான்.
பொண்ணு பார்க்குற ப்ராப்பர் சடங்குலாம் இல்லாமல் எப்போதும் போல் ஃப்ரெண்ட் அப் மீட் போல் அவங்க வீட்டிலேயே போய் பார்த்து அப்புறமா அவங்ககிட்டேருந்து பதில் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன்.
நீங்க எப்படி, because Rajini சாரே சொல்லியிருப்பார், நீங்க வந்து ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறீங்க, அவர் ஒரு artist. ஸோ அது எப்படி உங்களுக்கு எப்படி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்திருக்கும்ல, நம்மளும் ஒரு பேங்க் ஆஃபீஸரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிலாம் ஏதாச்சும்?
ஆக்சுவலி அப்படிலாம் இருந்தது இல்லை எனக்கு. எந்த துறையில் இருக்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை, எப்படி இருக்கிறாங்கன்றது தானே முக்கியம். மைண்ட் வைஸும் தாட் வைஸும் ஒன்றா இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி தான் நான்.
இல்லை, அவங்க பெரியாரிஸ்ட்டு, அவங்க ரொம்ப முற்போக்குவாதியான ஆள்.
அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் அந்த மைண்ட் செட்டு உள்ள ஆளாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு அவங்களுக்கும் தோணுச்சு. நம்ம ஃபேஸ்புக்கில் தான் அந்த ஸ்டேட்டஸ் எல்லாமே பார்ப்பாங்களே, சரி கொஞ்சம் பரவாயில்லைக்கு பரவாயில்லன்னு ஓகே பண்ணியிருப்பாங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேங்க் ஆஃபீஸர்?
இல்லை இல்லை, அவங்க பேங்கிங்கில் இருக்காங்கன்னா அப்படி ஸ்ட்ரிக்ட் இல்லை.
இல்லை இல்லை.
கொஞ்சம் இப்போ வீடு இவ்வளோ நல்லா இருக்குன்னா அதெல்லாம் அவங்க தான் காரணம். நான் பொருள் வாங்கி வைக்கிறதோட சரி, அதை க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கிறது எல்லாமே அவங்க தான். இந்த சாப்பாட்டு விஷயத்தில்
இவங்க ரொம்ப சூஸியான பர்சன்.
ஆ,
இவங்க ஆக்சுவலி பர்ஃபெக்ட்.
இதாக இருப்போம்.
எது இல்லைனாலும் பரவாயில்ல, சாப்பாடு மட்டும் கரெக்டாக வந்துடணும். அந்த பர்ஃபெக்ஷன் அதுக்கு தான் ரொம்ப நாள் இந்த ஒரு 3 வருட காலங்கள் நான் ஸ்ட்ரகிள் பண்ணி கற்றுக்கிட்டது அது ஒன்று தான்.
அதுக்கு தானே எல்லாமே.
அதில் சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டோம்னா எல்லாமே ஓகே ஆகிடும். அந்த இது எல்லாமே ஓகே சொல்லிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சமைச்சு கொடுத்தீங்க அவருக்கு கல்யாணம் ஆன புதுசுல? அது எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட கேட்டுடலாம், சொல்லுங்க.
தக்காளி தொக்கம் முட்டை.
தக்காளி தொக்கு. ஆ ஓகே, தக்காளி தொக்கு முட்டை. ஓகே
ஆக்சுவலி என்னன்னா, எங்களுக்கு கொரோனா மேரேஜ் எங்களுது ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஓகே, கோவிட்
நாங்கள் வந்து அவங்க ஊரில் தான் கல்யாணம் பண்ணோம். சிம்பிளாக தான் பண்ணோம், கோயிலில் பண்ணிட்டோம். அண்டு என்னை கல்யாணம் பண்ணி இந்த மறு வீடு போகிறது, இங்கே வர்றது, மாமியார் வீட்டுக்கு போகிறது, அந்த இதுவே கல்ச்சரே இல்லை அங்கே.
இந்த ப்ராசஸே இல்லாமல் போயிடுச்சு.
என்ன ஆச்சுன்னா, என்னை போய் கல்யாணம் பண்ணி ஃபர்ஸ்ட் டேவே எங்கள் வீட்டாளுங்க அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்க. எனக்கு எல்லாமே வந்து அப்படிதான் நடந்தது. அப்போ வந்து அங்கே அப்பா மாமியார் தான் சமைப்பாங்க அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல். எனக்கு அந்த சமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது அங்கே. ஸோ அப்படி நான் செஞ்சதுல வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கும் முட்டையும் தான். அதுவுமே வந்து கஷ்டப்பட்டு சாப்பிட்டாங்க.
நல்லா இல்லையோ? இல்லை, நல்லா இருந்ததா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. தக்காளி தொக்கு எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது.
ஆ ஓகே. ஸோ உங்ககிட்ட கேட்கணும், அவர் எப்பவுமே அங்கேதான் இருப்பாரா இல்லை எப்படி?
இல்லை இல்லை, அவரு ஃப்ரீலான்சர்ன்றதுனால இந்த வீடு பூரா அவருக்கு தான். நான் வந்து இந்த வீட்டில் ஒரு கொஞ்ச நேரம் தான் இருப்பேன்.
பிஜி மாதிரி. ஆ
அவருக்கு கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணுவார். அப்புறம் ஃபிஷ்ஷு தான் மெயின் திங். அதுதான் இந்த வீட்டுக்கு எனக்கு செலவு பண்ணதை விட அந்த ஃபிஷ் டேங்க்கு செலவு பண்ணது தான் அதிகம்னு சொல்லலாம். அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
ஸோ வாங்க உள்ளே போய் அது இன்னும் நிறைய வென்ச்சர் பண்ணுறோம். ஸோ இன்னும் உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். போகலாமா உங்களுடைய drawing ஸ்பேஸ்க்குள்ளே? ஸோ இங்கே தான் உங்கள் ஒர்க் ஸ்பேஸா?
ஆ welcome.
Thank you. Oh nice. ஏய், வந்தோடனே அது ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. இது என்னது?
இது ரஜினி சார் வந்து கிஃப்ட் பண்ணது, அவங்களோட அந்த Baba simple.
ஓகே, அந்த பாபா symbol. Ah okay okay.
அந்த ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, சார் கிஃப்ட் பண்ணது, அது மெமரியாக வச்சுருக்கோம்.
Ah oh okay okay, nice nice, super. Okay, so இங்கே தான் நீங்கள் வேலையெல்லாம் பார்ப்பீங்க?
ஆமாம், இதுதான் ஒர்க் ஸ்டேஷன்.
ம்
ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிறதுனால அந்த இடம் கொஞ்சம் அதான்.
ம்
இது சும்மா நீங்கள் சொன்ன மாதிரி ஃபிஷ் டேங்க்கு.
ஆ fish, nice.
ஆமாம், நீமோ மூவியில் வர Clown.
Oh okay, nice nice. Okay, உட்காருங்க, நிறைய விஷயம் பேசலாம் உங்கள் ஒர்க் ஸ்பேஸ் பற்றி.